அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மூவாய் நான்மறை முதல்வாய் போற்றி, சேவாய் செங்கொடி சிவனே போற்றி, காவாய் கனக குன்றே போற்றி, ஆவாய் என்றன் அருள்வாய் போற்றி, படைப்பாய் காட்பாய் துடைப்பாய் போற்றி, இடரை களையும் எந்தாய் போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு வந்து மாணிக்க வாசகர் ஒரு பாடல்ல இருக்கையா. இதில் வந்து தென்னாட்டுடையார் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அவர் தென்னாடு அப்படின்னு சொல்றது நம்ம தமிழகத்தை ஐயா. அப்போ தமிழகத்தை தான் சிவன் இருக்காரா, வேற எங்கேயுமே இல்லையான்றது ஒரு கேள்வி நிறைய பேர் மனசுல இருக்கு.
தமிழ்நாடு, கர்நாடகம், ஆந்திரா, கேரளா எப்போ பிரித்தாங்க? எப்போ பிரித்தாங்க?
ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி பிரிச்சிருப்பாங்க.
எப்போ பிரித்தாங்க? சரியா தெரியாது.
இல்ல தெரியாது.
1962 பிரித்தாங்க
ஓ, 50 வருஷம்.
இல்லையா? 62 பிரித்த பிறகு தான் இத்தனை மாநிலமாச்சு. அதுக்கு முன்னே இத்தனையும் சேர்ந்து ஒரு மாநிலமாக தான் இருந்தது. இமயமலை எதை நோக்கி பார்க்குது? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது சைனாவை நோக்கி பார்க்கும்,
ம்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திபெத்தை நோக்கி பார்க்கும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை நோக்கி தான் பார்க்கும் இல்லை?
ஆமாம்.
அப்போது இறைவன் இருக்கிறது தென்னாடு உடையா சிவனே போற்றி அப்படின்னா அந்த இறைவன் இதை நோக்கி பார்க்கறான்.
போற்றி.
ஆனால் இது தென்னாட்டு சிவனே போற்றி சொல்லிட்டேன், இது தப்பு தான்.
ம்.
ஆனால் எந்நாட்டுவருக்கும் இறைவன் அவன்தான்.
ம்.
அதில் தானே சொல்கிறான், தென்னாட்டு சிவனேன்னு சொல்லிவிட்டான் முதல்ல.
ஆமாய்யா.
இது தப்பு தான்பா. ஆனால் இறைவன் ஒரு நாட்டுக்கு சொந்தம் இல்லை, எந்நாட்டவருக்கு உலகத்தில் இருக்கிற நாட்டுக்கெல்லாம் அவன் தான் சொந்தம், அவன் தான் இறைவன் ரெண்டாவது சொல்லிட்டார்ல. அப்புறம் என்ன இதில் சர்ச்சைக்கு வாழுது?
இல்லையா, நிறைய ஊர்ல இருந்து நம்ம சவுத் சைடு இருக்காது, அப்போ நம்ம அங்கெல்லாம் சிவன் இல்லையா அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியா இருந்தது.
இது மனிதனுடைய மனம் எடுத்துக்கிற பக்குவமா? ஒரு குரு உபதேசம் கொடுக்கணுன்னா எப்படி உட்காந்து உபதேசம் கொடுக்கணும் தெரியுமா?
மேலே உட்கார்ந்து சிஷ்யன், கீழே உட்கார்ந்து குரு.
மேலே உட்காந்து மந்த அந்தத்தில் உட்காந்துலாம் கிடையாது. அது முருகனும் சிவனும் உபதேசம் வாங்குறது, நீ மேலே உட்காந்துக்கின்னு கீழே, நம்மளாம் மனுஷன். மனுஷன் உட்காந்து அந்த உபதேசம் கொடுக்கறது எப்படின்னா, இந்த திசையை பார்த்து சீடன் உட்காரணும், இந்த திசையை பார்த்து குரு உட்காரணும்.
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சிவம் இந்த திசையை பார்த்து நிற்கிறாரு, சீடன் வந்து சிவத்தை பார்த்து நிற்கிறான் அப்படின்றதுக்கு தான் உபதேசமே அப்படி கொடுக்குறோம் இல்லையா? குரு இந்த பக்கம் உட்காந்து, அந்த பக்கம் உட்காந்து, கிழக்கு உட்காந்து, மேற்கு உட்காந்து எல்லாம் கொடுக்கக்கூடாது. இது சர்ச்சைன்றது இவன் அறியாமையில் பண்ணினுங்கிற சர்ச்சை. மகான்கள் வந்து சரியாக தான் சொல்லின்னு வராங்க. இவனுக்கு எது சர்ச்சையாக்கணுமோ அதெல்லாம் சர்ச்சையாக்கின்னு தெரிவான். ஆனால் அவர் சொன்னது அதுதான். அவர் நோக்கிறது தென்னாட்டை நோக்கிறாரு. தெற்குனா சைனாவுக்கு தெற்கு தான், இந்தியா தான் இல்லையா? அதானே தெற்கு. அப்போது அது சைனாவுக்கு உரிமையானது இல்லைடா இமயம், தெற்கு நாடு இந்தியாவுக்கு உரிமையானது. அதனால் தென்னாட்டு சிவனே போற்றின்ட்டார். இதை சொல்லிட்டு என்ன சொல்லிட்டார்? இல்லைப்பா, இந்தியாவுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, உலகத்துக்கே எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்ட்டார் இல்லையா? இதில் என்ன சர்ச்சைக்குது? அறியாமையில் எவனா எதனா சர்ச்சை பண்ணின்னு கிடப்பான். கடவுளில் பிரிவே கிடையாதும்மா. மனுஷனுடைய மனசில் தான் பிரிவு, மனுஷனுடைய மனசில் தான் ஏற்றத்தாழ்வு. இறைவனில் ஏற்றத்தாழ்வே கிடையாது. இறைவன் யாரையும் தாழ்ந்தவனா நினைக்கிறது இல்லை, யாரையும் உயர்ந்தவனாகவும் நினைக்கிறது இல்லை. கடவுள் சுகவாசியாகிறாரு, அவருக்கு என்ன குறைவு இருக்குது?
ஆனா எது நடந்தாலும் நம்ம கடவுளை குறை சொல்றோம் பாத்தீங்களா? கடவுளே பார்க்காமயே நமக்கு கடவுள்னால தான் நடக்குது அப்படின்ட்டுன்னு.
சும்மானா அதான் கற்பனையில வாழறான மனிதன்.
ஆ. ம்.
கடவுளை எந்த விதத்திலுமே குறை சொல்ற அளவுக்கு கடவுள் நடந்துக்கல உலகத்துல.
அவர் அவர் வேலையை பார்க்குறாரு. நம்ம
ஆனா மனிதனுக்கு கடவுளை பத்தி அறியாதால கடவுளை திட்டுறது. ஒரு கோயிலுக்கு போற ஒருத்தர் சொல்லுவாங்க, குழந்தை இல்லையா அந்த கோயிலுக்கு போ, குழந்தை பிறக்கணும்.
ஆ ஆமா, ஆமா.
அங்கே போய் பிறக்கலைன்னா உடனே சொல்லுவாங்க, நான் எவ்வளோ பூஜை புனஸ்காரம் பண்ண சாமி கண்ணே இல்லை அப்படின்னுவாங்க.
நம்ம என்ன செஞ்சிருக்கோமோ அதுதான்.
இங்கே சாமி நான் என்ன வந்து கும்பிடுன்னு சொல்லி சாய்ப்பானா? உன்னுடைய கஷ்டத்துக்கு போய் நீ கும்பிட்டுட்டு அந்த சாமி திட்டிங்கிறியா, அது என்ன அர்த்தம்? அது இதை தான் அறியாமைன்றது.
அறியாமை, அறியாமை.
நம்ம செய்த பாவ பயனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கை அமைஞ்சுக்குதுன்னு முடி தெரியணும்.
ஆ. அதுதான், அதுதாங்க. அது அது தெரிய மாட்டுக்கு.
அதுதான் தெளிவு. அதுதான் தெளிவு இல்லைன்னா இப்படிதான் இருக்கும். அது மாதிரி எத்தனை காலங்கள் நான் எவ்வளோ நாள் வாழ்ந்தன்றது எனக்கு பிரச்சனை இல்லை. நான் என்ன பேசணும் இந்த உலகத்துலன்றது தான் பிரச்சனை. ஏன்னு சொன்னால் நான் தனி ஜாதியை பற்றி பேச மாட்டேன், தனி நாடை பற்றி பேச மாட்டேன், தனி மதத்தை பற்றி பேச மாட்டேன். எனக்கு ஜாதி மதம் கிடையாது, அதை கடந்தவன் நான். நான் எந்த மதத்துக்கும் கட்டுப்பட்டவன் கிடையாது. இந்து மதத்துக்கோ முஸ்லீம் மதத்துக்கோ கிறிஸ்துவ மதத்துக்கோ இந்த உலகத்தில் எத்தனை மதங்கள் இருக்குதோ அதை கடந்தவன் நான். அது கட்டுப்பட்டவனே கிடையாது. எந்த மதத்தையும் சார்ந்து வாழறவன் கிடையாது. நான் கடவுளை சார்ந்து வாழறவன். அதனால இதனுடைய நிலை இன்னைக்கு நான் எவ்வளோ நாள் வாழ்ந்தேன்றது பிரச்சனையே இல்லை. இப்போ விவேகானந்தர் வந்து 39 வருஷம் தான் வாழ்ந்தார். 200 வருஷமாச்சு அவர் இறந்து.
ஆமாங்க.
ஆனால் அவருடைய பேச்சு இன்னைக்கு உலகம் சிந்திக்குது இல்லை, உலகம் யோசிக்குது இல்லை.
அவருடைய ஆமா. உண்ம, உண்ம. ஆமா.
அதை மாதிரி இருக்கணும் ஆன்மீகம். அதனால தான் நான் சொல்லுவேன், எத்தனையோ ஆன்மீகவாதிங்க இருந்தாங்க, ஆனால் விவேகானந்தர் மாதிரி ஆன்மீக சிங்கம் ஒன்று இல்லை அப்படின்ட்டு.
ஏன்னா வீட்டுக்குள்ள இருந்து 1000 கதைகள் பேசலாம், மற்ற நாட்டில் போய் பேச முடியாது. ஆனால் அவர் அவங்க நாட்டிலே போய் அவங்க மதத்தில் இருக்கிற குறைபாடுகளை எடுத்து சொன்னார். அந்த தைரியம் வேற எந்த ஆன்மீகவாதிக்கும் வரல.
வராது.
விவேகானந்தர் போட்ட விதை தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற ஆன்மீகவாதியெல்லாம் போய் பொழப்பு நடத்திங்கிறது. விவேகானந்தர் ஒருத்தர் இந்தியாவில் உலக நாட்டுக்கு போகலன்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கிற ஒரு சாமியார் கூட வெளிநாட்டுக்கு போக முடியாது. இதெல்லாம் புரியணும். அவ்வளோ பெரிய புரட்சி பண்ணார் அவர்.
புரட்சி பண்ணியிருக்காங்க.
ஆனால் அதை தான் இன்னைக்கு மலேசியாவில் சொல்கிறாங்க, நீங்கள் ஆன்மீகமே பண்ணல சாமி, புரட்சி பண்ணிங்கிறீங்க அப்படின்ட்டு.
ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா மனிதனுடைய நிலையை மாற்றணும். உன் பேச்சு மாத்தாத நீ கவியோட பேசி என்ன பயணம் பண்ண போற நீ?
ஆமாங்க ஐயா, புரிஞ்சுக்கிட முடியும்.
அதை அலங்கார பேச்சை பண்ணி என்ன பண்ண போற? ஒரு பயணம் கிடையாது. அடித்தர மக்கள் வரைக்கும் புரியணும் நீ பேசுறத. படிச்ச வரைக்கும் புரியறது இல்லை. அதனால நான் எனக்கு படிப்பறிவும் இல்லை, இலக்கணமும் தெரியாது, இலக்கியமும் தெரியாது. எனக்கு ஏதோ தமிழ், மெட்ராஸ் தமிழ் பேசுவேன், அதில் தான் பேசுவேன்.
நான் வந்து 18 வயசுலேருந்து ஒரு 16 வருஷம் மிலிட்ரியில் இருந்தேன். 22 வருஷம் வந்து கல்பாக்கத்தில் இருந்தேன். எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருந்தது. இங்கே ஒரு 5 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போத்துலேருந்து ஐயா பார்த்த பிறகு தான் எனக்கு எல்லாமே விளங்க ஆரம்பிச்சது. இப்போ வந்து எனக்கு என்ன சந்தேகம்னா, நான் அந்த கல்பாக்கத்தில் ஒர்க் பண்ணும்போது ஸ்டேட் சாம்பியன் வேக நடையில் 20 கிலோமீட்டர் நடந்திருக்கேன். ஸ்டேட் சாம்பியன் வாங்கியிருக்கேன். கமிஷனர் தேவாரங்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன்.
கிட்ட வச்சு
கமிஷனர் தேவாரங்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். அதனால் எனக்கு இப்போ நடக்க முடியாமல் போயிடுச்சு. அப்போ தெரியல. இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன். எனக்கு என்ன ஒரு விஷயம் புரியல அப்படின்னா, இறந்த பணத்துக்கு 2 கட்டை விரலும் கட்டி ஏன் விடுறாங்க? அதுக்கு 2 கட்டை விரலையும் கட்டிடுறாங்க இல்லையா?
கட்ட வரலாம்.
அது ஏன் கட்டுறாங்க?
கல்யாண வீட்டுக்கு போகிறோம், மாலை கட்டுமா பொண்ணு இருக்கிறாங்க, மணமேடையெல்லாம் சந்தோஷமாகுது, கல்யாண மண்டபமே ஒரே சந்தோஷமாகுது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி நம்ம பொண்ணுக்கு பிள்ளைக்கு பண்ண மாட்டோமா அப்படின்னு நமக்கு ஒரு ஏக்கம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த மாதிரி நமக்கெல்லாம் என்னைக்கு தான் நடக்க போதோ அப்படின்ற ஒரு ஏக்கம். எப்போ கல்யாண மண்டபத்துக்கு போனான். அடுத்து அடுத்து எங்கே போகலாம் சாமி? இதே மாதிரி ஒரு மணமேடை, இதே மாதிரி ஒரு ஊர்வலம் எங்கே நடக்கும்? கடைசியாக ஒரு வாட்டி நடக்கும். அங்கே போய் நாம யாராவது கேட்போமா, இதே மாதிரி நாளைக்கு நமக்கு நடந்தால் நல்லாயிருக்கும்? கேட்க மாட்டோம். ஏன்னா அந்த மரணத்தை எதிர்கொள்கிற பக்குவம் நமக்கு இல்லை. அப்படி எதிர்கொண்டுட்டோம்னு சொன்னால் நாம் அந்த மாதிரி ஒரு நிலையை நமக்கு வாய்க்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லாத்துக்கும் ஆசைப்படுறோமே, அந்த ஒரு மாலை போடுறோம், நம்ம தான் போகிறோம், செத்து விட்டாராப்பா, சரி எப்போ போய் எடுக்க போகிறீங்க, கரெக்டாக டைமுக்கு போய் மாலை போடுறோம். ஆனால் என்னைக்காவது அது மாதிரி நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறதே இல்லையா? பயம்.
என்னையாவது ஒரு நாள் நமக்கும் வந்துடும் அப்படின்ற. ஆனால் வரவே கூடாதுன்றதுக்காக நம்ம போராடுறோம். ஒரு நோய் வந்தால் மாத்திரை வாங்கி போடுறோம், உடம்பு சரியில்லையா ஓடுறோம். எல்லாத்தையும் எதுக்காகன்னா மரணம் வராமல் தள்ளி போடுறதுக்காக மட்டும்தான். நாம் தள்ளி தான் போடுறோம், மரணத்தை ஜெயிக்கவே இல்லை, தள்ளி தான் போட்டுக்கிறோம். அது எப்போ வேணால் வந்துடும், கைக்கு எட்டுற தூரத்தில் தான் இருக்கிறோம். அது ஒரு நொடியில கூட நடந்துரும். அப்போ ஒரு நொடியில கூட அந்த விஷயம் நடந்துரும்னா நாம எவ்வளோ பக்குவத்தில் இருக்கோம். நாளைக்கே நான் எனக்கு அப்படி ஒரு நிலை வரும்னு நமக்கு மனசுல தோணுச்சுன்னு சொன்னா, நாளைக்கே நான் சாவ போறேன் என் மனசுக்கு புரிஞ்சிச்சுன்னா, இன்னைக்கு நான் அந்த தப்பை பண்ணுவேனா? என் வாழ்க்கையில நான் என்ன பண்ணுவேன்? இது வரைக்கும் போனதெல்லாம் போட்டோம்பா, இருக்கிற இந்த ஒரு நாளாச்சு நல்லதை பண்ணுவோம், நல்ல விஷயத்தை செய்வோம், 4 பேருக்கு ஏதாவது நல்லது செய்வோம்னு எப்படி ஓடுவோமோ, ஒரு ஒரு நாளும் நாம் அப்படிதான் சிந்திக்கணும். நாளைன்றது நிச்சயம் இல்லை, நாளைக்கு எது வேணா ஆகலாம். இந்த நாள் மட்டும்தான் நிச்சயம். இந்த நாளில் நான் பரிசுத்தமாக இருக்கணும், நான் செய்யக்கூடிய செயலில் ஒரு ஒழுக்கம் இருக்கணும், அதில் ஒரு நேர்மை இருக்கணும், ஒரு சத்தியம் இருக்கணும். இன்னைக்கு நான் சத்தியத்தை காப்பாற்றினேன்னு சொன்னால் அந்த சத்தியம்தான் என்ன பின்னால் காப்பாற்ற போகுது. இன்னைக்கு சேர்த்து வைக்கிற செல்வமே காப்பாற்றுன்னு சொன்னால் இன்னைக்கு நாம் காப்பாற்றக்கூடிய சத்தியத்துக்கும் அந்த பலம் உண்டு. அந்த சத்தியம் மட்டும்தான் எமன் கூடவும் போராடும், யார் வந்தாலும் எதிர்த்து நிற்கும். வேற எந்த பொருளும் எமன் வந்தால் நிற்கவே நிற்காது. பொண்டாட்டி வாசல்லே தாங்க உட்காந்துருந்தேன், பாடாலப்பா எப்போதான் உள்ளே போய் என் வீட்டுக்கார கூட்டு போனான்னு தெரியலன்னு வாசல்லே தான் உட்காந்துருந்தேன், யாருமே போல. அவர் உடம்பு சரியில்லாம தான் பத்துன்னு இருந்தாரு, எப்போதான் போனா எப்போதான் கூட்டு போனானே தெரியல அப்படின்னு யாரை திட்டுவாங்க? யமனை திட்டுவாங்க. அதனால தான் இறைவனுக்கு பேரு கல்வன். பாருங்க, இறைவனுக்கு போய் அந்த பேர் வைக்கலாமா? இறைவனுக்கு அப்படி ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. டேய் நீ யாரா தெரியுமா, நீ தெரியாத திருட்டு பாக்குறா நீ அப்படின்றாங்க. ஏன் அவனை போய் அப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, திருட மட்டும்தான் என்ன பண்ண, எப்போ இருட்டிலேயே வாழ்வான், எப்போ கண்ணக்கோள் வைக்கலாம், யார் எப்போ எந்த ஊர் பூட்டி இருக்குது, எப்போ திருடலாம், நேரம் பார்த்துன்னு காத்துனுக்கிற மாதிரி இறைவனும் நேரம் பார்த்து காத்துனுக்கிறான். ரெண்டு இடத்துல காத்துனுக்கிறான். இறைவன் எங்க இருக்கிறான்? ரெண்டு இடத்துல காத்துனுக்கிறான். ஒண்ணு, ஒரு உயிரை கொண்டு போகும்போது காத்துனுக்கிறான், எப்போ இவனை போய் தூக்கின்னு போகலாம், நேரம் பார்த்து காத்துனுக்கிறான் திருடன் மாதிரி. இன்னொரு இடத்துலையும் திருடன் மாதிரி காத்துக்கிறான். எப்போ பாடம் பண்ணி தன்னை உணர்ந்து தான் நினைச்சு நின்னால் அவனையும் எப்போடா உன்னை கூட்டும் போவானு இறைவனும் அதே திருடன் மாதிரி காத்துனுக்கிறான். அப்பவும் யாருக்கும் தெரியாது. இப்போ உங்களுக்கு இறைவன் எந்த திருடன் மாதிரி வேணும்?
அந்த திருடன் மாதிரி போகக்கூடாதுன்னு தான் செத்தவங்களுக்கு காலை கட்டுறாங்க. ஏன் காலை கட்டணும் அப்படின்னு சொன்னா, செத்தவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த நவதுவாரம் வழியா ஏதோ ஒரு வழியில இந்த மூச்சு காத்தானது வெளியே போயிடும். அந்த மூச்சு தான் இன்ன வரைக்கும் எனக்கு மரியாதை மானம் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தது, என்னை காப்பாற்றி நிலைச்சு நிற்க வச்சது காரணம் அந்த ஒரு மூச்சு தான். ஒரு மூச்சு உள்ள வந்து 10 மூச்சா பிரியுது, 10 வேலை செய்யறதுக்காக தசகாரியம் பண்ணுது. தசவாயுவா பிரிஞ்சு தசகாரியம் பண்ணக்கூடிய அந்த ஒரு பொருள் மீண்டும் இந்த உடலை விட்டு போகணும்னு முடிவு பண்ணா இந்த தச காரியத்தையும் நிறுத்துது. அதனால தான் சாக போகும்போது பார்த்தோம்னா எல்லாரும் ஓடி ஆடிலாம் போக மாட்டாங்க. ஒரு ஒன்றா ஒன்று ஒன்றா அடங்கும். நல்லா பேசியிருந்தாருங்க, இப்போ பேசவே முடியல, அப்போ வாய் போச்சு. நல்லா கேட்டுதுங்க, எதை சொன்னாலும் கேட்டுன்னு இருந்தாருங்க, காதும் கேட்கல. அடுத்து சைகையாச்சும் காட்டியிருந்தாரு, இப்போ அது கூட காட்டுறதில்ல. அப்போது உள்ளே போய் ஒரு காற்று உள்ளே போய் 10 வேலை செய்யறதுக்கு பிரிஞ்ச காற்று இப்போ ஒரு ஒரு காற்றையா ஒன்று சேர்க்குது. எப்போ நான் போகிறதுக்கு நேரம் வந்துச்சு, என்னை விட்டு போனவங்களாம் திரும்பி வந்துருங்க அப்படின்னு ஒரு ஒரு காற்றையாக அது தனக்குள்ளே ஒன்று சேர்க்கும்போது அதை செயல்படுத்தக்கூடிய அந்த கருவியெல்லாம் இயக்கப்படாமல் அப்படி அப்படியே நின்றுடும். அப்போ இது வெளியே போகணும்னு முடிவு பண்ணுச்சுன்னா பாவப்பட்டு செய்ய போகக்கூடிய எல்லா ஆத்மாக்களுக்கும் எங்கே போகும்னா மலத்துவாரம் வழியாக தான் வெளியே போகும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த பார்வை வழியாக வெளியே போகும். இன்ப துன்பத்திலே உழந்து ஆசையே ஒரு போராட்டமாக இருந்து நான் சாகவே கூடாது, இழுத்துன்னு போகும்போது கூட நான் சாக இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா இன்னும் என் பேரன் வரலையே, இன்னும் என் பேத்தி வரலையே, இன்னும் நான் செய்ய வேண்டியது எவ்வளோ இருக்குதுன்னு சாக போகிறோன்றது அவங்களுக்கே தெரியும். இந்த உடம்பு எதையுமே ஏற்றுக்கல, கஞ்சி ஊற்றினாலும் உள்ளே போகல, பால் ஊற்றினாலும் உள்ளே போகல. நான் எல்லாரையும் பார்த்துருக்குறேன், இப்படி ஒரு நிலை வந்தால் செத்து தான் போக போகிறேன். ஆனால் எனக்கு அப்படி ஒரு நிலை வந்தால் கூட நான் என்ன பண்ணுவேன், அதை ஏற்றுக்காம போராடிக்கினே இருக்கிறேன். அப்போ இந்த போராட்டத்தோடு போகக்கூடிய ஆன்மாவுக்கு எங்கே பிரியும்னு சொன்னால் இந்த 9 வாசல் வழியாக, முக்கியமாக சொன்னால் இந்த மலத்துவாரம் வழியாக பிரிஞ்சு வெளியே போயிடும். அதனால தான் நிறைய பேர் உயிர் போன பிறகு பார்த்தோம்னா உயிர் போன பிறகு மலம் வெளியே இருக்கும், இல்லைன்னா சிறுநீர் வெளியே இருக்கும் முக்கால்வாசி. ஏன்னா அவங்களுக்கு போகணுன்ற ஆசை இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் வாழணுன்ற ஆசை. அந்த ஆசையோட அந்த ஏக்கத்தோட அந்த உயிர் இந்த உடம்பு விட்டு வெளியே போயிடுதுன்னு அர்த்தம். அப்போ போன உயிர் இங்கே தான் அலையும், அதுதான் நிம்மதியாக போயிருந்தா தான் வராது திரும்பி. அப்போ போன உயிர் சும்மா போகாது, இந்த உடலை சுற்றி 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 வரும். அப்போ எந்த வாசல் வழியாக அது உள்ளே வெளியே போச்சோ திரும்ப அந்த வாசல் வழியாக அது உள்ளே போகலாமான்னு வேடிக்கை பார்த்து நிற்கும். அப்படி ஒரு வாய்ப்பை திரும்ப நம்ம கொடுத்துடக்கூடாதுன்னு முதல்ல கட்டுற அந்த கட்டை வரல அப்படின்னு கட்டுவாங்க. அப்போ 2 கட்டை வரலையும் கட்டிட்டா ஆசன வாயு இறுக்கி மூடிக்கும். அப்போ போன ஆன்மா போனது தான் திரும்ப வந்து அதில் புகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இவ்வளோத்தையும் கருத்தில் வச்சு தான் சாமி சாங்கியமாக சம்பிரதாயமாக நம்ம பெரியவங்க பண்ணி வச்சுக்கிறாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.